போன வீடியோவோட தொடர்ச்சியை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழியாக மல்லி செடியை ரீபாட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்திருக்கிறது ஒரு அழகான ரோஜா செடிங்க. இது ரொம்ப குட்டி குட்டியாக பூக்கிற ஒரு பட்டன் ரோஸ் வகையை சேர்ந்தது. இதுலேயும் ஏகப்பட்ட களை செடிகள் இருந்துச்சுங்க. எல்லாத்தையுமே எடுத்து பிடுங்கி போட்டாச்சு. இப்போது காய்ந்து போன கிளைகள் எல்லாத்தையுமே நான் நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி பட்டன் ரோஸ்க்கெல்லாம் சீசன் எதுவுமே இல்லைங்க. நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா எப்போவுமே பூக்கள் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கும். எப்பவுமே ரோஜா செடிக்கு மண் கலவை தரமாக இருக்கணுங்க. மண் கலவை தரமாக இருக்கணும். உரம் நம்ம வீட்டிலையே தயாரிக்கிற எந்த உரம் இருந்தாலும் பரவாயில்லைங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டே வந்தால் போதும். நடுவில் கொஞ்சம் டிஏபியும் கொடுக்கலாம். ஏற்கனவே இருந்த மண் கலவையே நல்லாவே இருந்துச்சுங்க. அதனால் அதே மண் கலவையை மறுபடியும் இதே தொட்டிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு சின்ன தொட்டியில் இருந்த இந்த ரோஜா செடியை பிடுங்கி எடுத்து தரமான மண்கலவை சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் பெரிய தொட்டியாக பார்த்து நாங்கள் ரீபாட் பண்ணி வச்சாச்சு. தொடர்ந்து நிறைய செடிகளை ரீபாட் பண்ணி வச்சுருக்கோம். அதையெல்லாம் நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். ரீபாட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோ இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தோட்டம் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். Please subscribe my channel. Thank you.